ஹரி ஓம் ஹரி நாராயணா ஆனந்தா வாசுதேவா.
பருப்பு வேணும், பருப்பு வேணும், அதுக்கு தக்கன நெய்வா வேணும்.
வேணும் பருப்பு வேணும், அதுக்கு தக்கன நெய்வா வேணும்.
இஞ்சி கத்திரி காய்கள் வேணும், பிரட்டி உருட்டி விழுங்க வேணும்.
இஞ்சி கத்திரி காய்கள் வேணும், பெரட்டி உருட்டு முழுங்க வேணும்.
ஹரியோதரி நாராயணா அர்ஜுன வைகுண்ட கேசவா.
ஹரி ஓம் ஹரி நாராயணா ஆனந்தா கேசவா.
ஹரியோதரி நாராயணா அர்ஜுன வைகுண்ட கேசவா.
ஹரி ஓம் ஹரி நாராயணா அச்சுதானந்த கேசவா.
ஹரியோதரி நாராயணா அர்ஜுன வைகுண்ட கேசவா. இப்ப தான் நல்லா இருக்கு.
ஐயோ கருமத்தை.
அபிஷ்டு பிஞ்சு கத்திரி குழம்பு,
ஆ
நல்ல பருப்பு சோறு சாப்பிட்டோம் இல்லையோ, சாப்பிட்டோம் இல்லையோ, தாத்தாவுக்கு அது பிடிச்சிருச்சுடா.
நீ
அம்பி வாயு பிடிச்சிருச்சுடா.
எது இப்படி போனா மாட்டேன் தம்பி. இரு இரு.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
ஆ அங்கிருந்த ஊ போடுற தம்பி.
என்ன தாத்தா, காடு வா வாங்குது, வீடு ஓ வாங்குதா?
காலகண்ட தாத்தா வர்றான்னு சொன்னா அழுத பிள்ளை அதுல கையை வைக்கும்,
எதுல
எதுல எதுல பார்த்தேன்.
வாயில கையை வைக்கும்டா பிஸ்டு.
பின்ன எதுல
காலகண்ட தாத்தா வர்றாருன்னு சொன்னா மேஞ்சாலாம் வாழை தூக்கிட்டு தான் புழுக்கு போடும்.
இப்ப நான் தூக்காமே போடு.
மடக்கிட்டா போகு.
காலகண்ட தாத்தா வர்றாருன்னு சொன்னா பொம்மை நாட்டிலே விளக்கமா எடுத்து நிற்பா.
எதுக்கு அடிக்கலாம்?
அட அபிஷ்டு, ஏன்டா அடிப்பா? காளான் காலாண்டி தாத்தா பெரியவர் வந்துட்டு இருக்காளே, தொடச்சுண்டு உட்கார வைக்கணும், மரியாதை செய்வா.
ஆ ஓஹோ,
அவ்வளவு பெருமை இருந்து கையில காசு பணம் பொருள் இருந்து இருந்து என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஆறு நேரம் கல்யாணம் பண்ணி பார்த்துட்டேன், ஒருத்தி ஒருத்தி கூட ஒரு குழந்தை ஒட்டி இல்லை.
அப்படியே அப்பா உன் மகளிட்டு முன்ன வச்சு லோனே வாங்கல மாட்டேங்குது.
அட அபிஷ்டு, ஏழாம் நேரமா அர்த்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டேன்.
அர்த்தம் இல்லைன்னா முட்டை செய்யவா?
அட அபிஷ்டு,
அதே அடுத்துட்டாங்க, எது கல்யாணம் பண்றீங்க?
அத்தை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டா அவளுக்கு வயசு என்ன தெரியுமோ?
என்னது?
இருபது வயசு. நேக்கு வயசு என்ன தெரியுமோ? எண்பது வயசு.
விடிஞ்சா எலும்புது.
ஏன் தம்பி உனக்கு அப்படி பொருத்தமா இருக்குது?
எண்பது வயசு ஆகுது.
எப்படி பொருத்தம் பத்தியா? ஆணை இருந்த போதிலும் அவளுக்கு குறை வைக்கப்படாதுங்கிறதுக்காக ஏகப்பட்ட நகை நட்டா போட்டுனேன். கையில காசு இருக்குதோ இல்லையோ, நாலு பேர் நாலு விதமா தாத்தாவை சொல்லப்படாது அப்படிங்கறதுக்காக ஏகப்பட்ட வண்டி வாகனம் வாங்கினேன். அவளுக்குன்னு பிள்ளைக்காரி மாடு கூட்டு வண்டி வாங்கினேன். எதுக்காக வாங்கினேன் தெரியுமா? அவ சொகுசா போகணும் அப்படிங்கறதுக்காக வாங்கினேன். நாலு பேர் நாலு விதமா பேசக்கூடாது அப்படிங்கறதுக்காக. காலகண்ட தாத்தா வீட்டுல மூட்டைக்கார முத்தம் வண்டிக்கார சுப்பை எதுக்காக வச்சிருக்கேன் தெரியுமா? அகத்தில் இருக்கிற வேலையை நல்லா செய்வான் அப்படிங்கறதுக்காக. மூட்டைக்கார முத்தோ,
ஓ தாத்தோய்,
அட எங்க நினைக்கிற வாய வந்து தொலையண்டா.
இனிப்பு இருக்கிற இடத்துல தான் நிக்கிறேன் தாத்தா. ஐயோ கழட்டு புண்ணாக்கு கீப்பாரு வேலையா இருக்குது எங்க தாத்தா. தாத்தா இங்க மேல வாரு தாத்தா, இங்க நிக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா காடு தந்த இது முகரே காணணும்னு பார்த்தேன்.
ஏ கீழே வாத்தா, மேல வாரு, தலை இங்க இருக்குது தாத்தோய்.
தலை அங்க இருக்குன்னு சொல்றது இல்லையாடா விஷ்ணு?
தாத்தா எதுக்கு சும்மா சும்மா முத்துட்டா முத்தா முத்தான்னு என்னையே கூப்பிடுற?
ஏண்டா தாத்தாவோட தாத்தா திடீர்னு தெரியுமா இல்லையோ?
தெரியும் தெரியும், ஆயிரம் ஆயிரம் பேர் வருவா, ஆயிரம் பேர் போவா, அகத்துக்கு வருவா.
ஏக ஆ அப்படி சொல்றா, அப்படி வருவாடா. ஆயிரம் பேர் வருவா, ஆயிரம் பேர் போவா. அவளுக்கெல்லாம் செய்ய வேண்டிய உபசரணை செய்யணும்.
செய்யறதுக்கு முன்னால இவங்களுக்கெல்லாம் நம்ம பாடு போடணும், சாப்பாடு.
ம் என்ன போடணும்? சாப்பாடு போடணும்.
வர்றவங்களாம் மனமாற சாப்பிட்டு வாழ்த்திட்டு போகணுமா இல்லையா?
என்ன இருந்து என்னதான் இருந்தாலும் சந்தையில் போய் காய்கறி வாங்கிட்டு சொன்னேன்.
போனேன் தாத்தா, காலையிலே போயிட்டு ஆறு மணிக்கே.
போயிருப்போம் போயிருப்போம். ஆறு மணிக்கு போயிட்டியா? நியாயம் தான் நியாயம் தான்.
விலையெல்லாம் ரொம்ப ரொம்ப சொன்னாங்க விலையெல்லாம்.
வேலை ரொம்ப சொன்னாங்க.
ம் அங்கேயே படுத்துட்டேன்,
ஏன்டா சாக்கு கொண்டு போனியோ?
சாக்கு கொண்டு போயிட்டேன், அங்கேயே படுத்துட்டேன்.
அதானே பார்த்தேன். ஏண்டா
சாயங்காலம் ஆறு மணி ஆகட்டும் கூறு பத்து ரூபாய்க்கு விற்பாங்கன்னு
அதுக்காக
அங்கேயே படுத்து கூறுக்காயை வாங்கிட்டேன் தாத்தா.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிருப்பேன் வாங்கிருப்பேன்.
காயெல்லாம் மூட்டை கட்டினேன், மூட்டை கட்டி வந்துட்டே இருந்தேன் தாத்தா.
காயில மூட்டை கட்டினேன். ஆ வந்திருப்பான் வந்திருப்பான்.
திடீர்னு எனக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஒண்ணுக்கு வந்துச்சு. மூட்டை என்னடா பண்ண?
ஒண்ணு கடிச்ச இடத்துல வச்சேன்,
ஒண்ணுக்கு எங்கட இருந்தே?
மூட்டை வச்ச இடத்துல.
மூட்டை எங்கட வச்ச?
ஆனா ஒண்ணு கடிச்ச இடத்துல, மூட்டை வச்ச இடத்துல தாத்தா.
ஒண்ணுக்கு எங்கடா இருந்து? பெரட்டுக்காரன் பெரட்டுக்காரன் இப்படியே பெரட்டு பேசியே காரியம் பூரா போச்சு.
சாம்பாருக்கு போட்டு உப்பு சரியா இருக்கு,
ஏண்டா
சரியா இருக்கு, அவ்வளவு அதுக்கு மேல தெரியாது
அது உண்மைதான்.
தாத்தா.
ஆமா ஐயங்காரத்தை தெரியுமோ இல்லையோ?
தாத்தா உனக்கு வயசு விடிஞ்சா எண்பது வயசு ஆகுது.
ஆமா விடிஞ்ச எலும்புதுன்னு சொல்லுவாங்க.
ஆனா வந்து அம்மாமைக்கு ஆடி வந்தா பதினாறு, ஆடாம வந்தா பதினஞ்சு தான்.
ஆடி வந்தா
இல்ல வர்ற ஆடி வந்தா பதினஞ்சு, ஆடாம வந்தா பதிமூணு.
அது டே ஆடி வந்தா பதினஞ்சு, ஆடம் வந்தா பதிமூணு அப்படின்னு சொல்லுவா உண்மை.
பதினஞ்சு பதிமூணு அப்படின்னு சொல்லுவான். ஆனா இன்னொரு விஷயம் தாத்தா.
முக்கியமான விஷயம்டா உன்கிட்ட சொல்லணும்டா.
என்ன தாத்தா?
அந்த கண்ணாடி தொடச்சு கொடுறா விஷ்ணு.
இந்தா
ஏன்னா தொடக்கிறது நீதான் நல்லவே.
இந்தா போட்டுக்கு தாத்தா.
ஏண்டா
என்ன ஒன்றரை முழத்து கை உள்ள போகுது கண்ணாடியில.
ஏண்டா நீ என்ன தொடச்ச?
தொடச்சிட்டேன் தொடச்சிட்டேன் தாத்தா.
தொடச்சி தொடச்சிட்டு இல்லை தொடச்சிட்டு தொடச்சிருப்பான்.
எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கேன்.
ஆமாடா
அம்மாமே உங்களுக்கு ரொம்ப துரோகம் பண்றான்.
மாமி
ஆமா
மாமி துரோகம் பண்றா?
ஆமா தாத்தா.
ஏன்டா துரோகம் பண்றா?
தாத்தா வரும்போது பார்த்தேன், பயங்கரமான சந்தோஷம்.
ம், அவளுக்காக பிள்ளைக்காரி மாடு வாங்கினு.
தாத்தா பயங்கரமான சந்தோஷம், பெரிய வெளிச்சம்.
ம், பெரிய வெளிச்சம் அப்படிதான் இருக்கணும்.
ஊரு ஜனமே அவங்க போய் பார்க்க போனாங்க.
பார்க்க போனாங்க,
வரி வரியா வரி வரியா போனாங்க.
அப்படித்தானே இருக்கணும்.
பெரிய வெளிச்சமா இருந்துச்சு.
வெளிச்சமத்தை வெளிச்சத்தை பார்க்கறதுக்காக போனாங்க.
அண்ணாமலை தெய்வத்தோட பெரிய வெளிச்சம், செவஜோதியா இருக்குது.
அப்படிங்க அவ்வளவு பெரிய வெளிச்சம். ஆஹா,
நானும் போய் பார்த்தேன் கூட்டத்தோட கூட்டமா போய் பார்த்தா தாத்தா நம்ம மாட்டுக்கு போற வக்கி புல் இருக்குல்ல, பத்தி எரியுது.
போட்டு. ஆ சரி, ஆமாடா.
தாத்தா காது காது காது
ஏண்டா இப்படி சிரிச்சு சொல்லுவியா?
சந்தோஷமா சொல்லக்கூடாதா?
ஏண்டா வைக்கப்புல் பத்தி எழுதினா ஐயோ பணம் வயிற்றுல ஆள் வாயில் அடிச்சுட்டு வந்து அப்படி சொல்றதா?
இரு யாரோ கூப்பிடுறாங்க, இரு வர்றேன்.
நல்லா சொல்லுவான்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏண்டா நீ அழுகிறத பார்த்தா எனக்கே அழுக வருதா?
ஐயோ, நான் என்ன சொல்லுவேன் தாத்தா, எப்படி சொல்லுவேன் தாத்தா?
ஏண்டா விஷ்ணு
உன் கூட ஒரு தாத்தா இருந்தாருல்ல,
ஏன்டா செத்து போயிட்டடா? என்னடா சொல்ற?
அந்த தாத்தாவுக்கு ஒரு பேத்தி இருந்துச்சுல்ல,
பேத்தி செத்து போச்சா?
இன்னைக்கு பன்னெண்டு மணி வாக்குல
பன்னெண்டு மணி வாக்கல
தண்ணி குடிக்க போற நேரத்துல ஐயோ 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 ஐயோ,
தண்ணி குடிக்க போற நேரத்துல போயிடுச்சா?
அந்த புள்ள வயசுக்கு வந்துருச்சா.
ஏன்டா இது அழுது சொல்ற விஷயம்.
இதை என்னமோ இப்படி சொல்ல சொன்ன.
ஏன்டா எந்த விஷயம் அழுது சொல்லணும், எந்த விஷயம் சிரிச்சு சொல்லணும்னு தெரியாதா?
சரி சரி, ஐயோ காது காது காது
ஏன்டா பேத்தி வயசு சந்தோஷம் சந்தோஷம் சொல்றது
சிரிச்சு சிரிச்சு. அட இருந்தா யாரோ கூப்பிடுறாங்க.
இப்ப என்ன சொல்ல போறான்னு உண்மைதான் உண்மைதான். நியாயப்படா நியாயப்படா அப்படி.
ஏ தாத்தா,
ஏடா
நான் என்னன்னு சொல்ல, எப்படி
அதானே சொல்றா, சொல்லித்தரோடா.
ரெண்டு பேரும் சிலை இருந்தா அலையுங்க
ஏன் நண்பன்டா,
சனையா இருந்தா.
இல்ல நம்பரா இருப்பீங்களா?
நன் நம்பரா இருப்பீங்களா? நண்பன்டா, என்னுடைய நண்பன் அப்படி சொல்றா.
இன்னைக்கு
அந்த தாத்தா
காட்டுக்கு தண்ணி கட்ட போயிருந்தேன்.
கல்யாணம் பண்ணிட்டு இருக்கு இருக்கு இருக்கும். அவன் சொல்லிட்டு தான் இருந்தான்.
தண்ணி கட்ட போகும்போது பக்கத்துல கிணறு இருந்தது, கழட்டு புண்ணாங்க.
தேநீர் குடிக்க போயிருப்பேன்.
அந்த கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போயிட்டாங்க.
ஏண்டா இவாடா
ஐயோ,
என் நண்பன்க அவன் கேணி விழுந்து செத்ததை இப்படி சிரிச்சு சொல்லுவேன்.
மசூர் கூட எதுவுமே சொல்லுவோம்
ஏண்டா எதை சிரிச்சு சொல்லணும் எதை வயிற்றுல சொல்லணும்னு தெரியுமா?
தாத்தா. பாலனை கத்துக்கிறதுக்காக அம்மாமிய ராங்க ராமாங்கி ரகத்துக்கு போக சொன்னீங்களா இல்லையா?
அவளுக்காக பிள்ளைக்காரி மாடு வாங்கினேன், கூட்டு வண்டி போட்டேன்.
ரெண்டு மாடு, கூட்டு வண்டி, கட்ட வண்டி.
எதுக்காக வாங்கினேன்
வண்டி என்கிட்ட பேசிட்டே வந்துச்சு.
வண்டி? எப்படி போயிடுச்சு
அம்மாமிய வண்டியில ஏத்துனேன், ரெண்டையும் பிடிச்சிட்டேன்.
வண்டியில் ஏத்தினாயா? எழுத்துறா அதானே பார்த்தேன்.
கடி புடிச்சு ரெண்டு சுண்டுதேன். வண்டி என்கிட்ட பேசிட்டு வந்துச்சு தாத்தா.
வண்டி பேசி வச்சு எப்படி பேசு
எப்படி தெரியுமா? கடமட்டை என்ன கடை கடமட்டை என்ன கடை கடமட்டை என்ன கடை கடமட்டை கடை பேசி வந்துச்சு தாத்தா.
வண்டி?
வண்டி ரோட்ல ஆத்துக்குள்ள இறங்குச்சு, வண்டி செத்து போச்சு.
ம் இறங்கு. ஏண்டா ரோட்டில் பேசி வச்சு ஆத்துக்குள்ள இறங்குனா வண்டி செத்து போச்சு.
செத் சத்தம் வரலைன்னா செத்த வண்டி தானே.
ஓ, வண்டி சத்தம் வரலைன்னா
நம்ம அகத்துக்கு ஆகுமா? அது ஆகாது.
செத்த வண்டி அகத்துக்கு ஆகாது.
மாடு எவ்வளோக்கு வாங்கணும்?
அப்பயே ஐயாயிரத்துக்கு வாங்கணும்டா.
நம்ம மாட்டுக்கு மேப்பல் இல்லை அப்படிங்கிறதுக்காக இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித்தேன்.
மேப்பல் இல்லைங்கிறதுக்காக ஐயாயிரத்துக்கு வாங்கின மாடு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித்த.
மாட்டுக்கு மேப்பல் இல்லைன்ட்டாக வித்துட்டேன்.
பல்லு இல்லாத மாட்டு நம்ம ஏன் வச்சிருக்கணும்? ம், அது உண்மைதான்.
அந்த காசு அகத்துக்கு கொண்டு வரலாமா? நம்ம அகத்துக்கு ஆகுமா?
ஆகாதுன்னு சொல்லிட்டு
அதனால வண்டிக்கு ஈம காரியம் செய்யணுமா இல்லையா?
வண்டிக்கு ஈமகாரியம் பண்றதுக்காக
ஆ, அந்த காசு பூரா சீமனையை வாங்கினேன்.
இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு. ம்,
வாங்கி வண்டியில ஊத்தி பத்த வச்சுட்டேன்.
அது நியாயம் தானே.
எல்லாம் வெந்துருச்சு தாத்தா. நடுமுதுகு மாத்திரம் வேக மாட்டேங்குது.
ஏன்டா வேகல?
வண்டி பட்டா மாசம்
இரவு பட்டை எப்படா வேகும்?
பார்த்தேன். இதையும் நம்ம அகத்து கொண்டு போன ஆகாது அப்படின்ட்டு நேர இரும்பு கடையில கொண்டு போய் கொடுத்து பேரிச்சவளை வாங்கி ஏப்ப விட்டேன் தாத்தா.
ஆகாதுன்னு சொல்லி போட்டு ஏன்டா ஐயங்காரத்து வீடு எவன் சொத்து எப்படி போன நமக்கு என்ன போகுது? நீ வாங்கி தின்னு விட்டு வந்து எப்படி ஏன் போட்டு வந்துட்ட?
அந்த அம்மாமி இருக்காங்க பாருங்க, அம்மா மேல பாசமா இருக்கிறீங்க.
ஆம்டா, என்கிட்ட எவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியுமா?
நம்ம அம்மாமி இன்னைக்கு துரோகம் பண்ணிட்டா உங்களுக்கு.
எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமா தாத்தா,
மாட்டுக்கு ஈம காரியம் வண்டி செஞ்சாச்சு.
செஞ்சு முடிச்சாச்சு. அம்மாமி கைதாங்களா கூட்டிட்டு போனேன்.
கூட்டி போய்
கூட்டிட்டு போய் ராமங்கிற அகத்துக்குள்ள உள்ள போன உடனே டப்புன்னு கதவை சாத்திட்டான்.
உள்ள போன மாமி உள்ள போக அவ கதவை சாத்து.
கதவை சாத்திட்டா. எனக்கு வந்துருச்சு யோசனை, ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போய் சாத்து உள்ள போய் சாத்துறாங்களே அப்படின்னு இந்த சாயை ஓடுற ஓட்டை இருக்குது வர ஓட்டை, அந்த துவாரத்துல ஒருத்த கண்ணை வச்சு பார்த்தா தாத்தா ராமங்கிறதுல அம்மா மீது தாளம் போடுறான், அம்மா மீது ராமங்கிற தாளம் போடுற, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு தாளம் போடுறா தாத்தா.
உள்ள போயிருக்காங்களே, கதவை சாத்திட்டாலே என்ன சமாச்சாரமா இருக்கும்? இருக்கும்டா இருக்கும்டா. ஆமா பார்த்தா தாத்தா டேய் என்ன சொல்ற? ஐயோ
அவன் பொழப்பு அதோ கதி ஆகி போச்சு தாத்தா.
ஏடா அப்படி அப்படி இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லுவேன்?
ஒருத்தட்டு சொல்ல ஓட்டுதான் சொல்லியிருக்கிறேன்.
என்கிட்ட மட்டும் தானே சொல்லணும்.
நம்ம உன்னோட அந்தஸ்து என்ன, உன்னோட கௌரவம் என்ன, உன்னோட பரம்பரை என்ன, உன்னோட பிச்சைக்காரத்தனம் என்ன?
எனக்கு பெருமை என்ன? அப்படி சொல்றா, அப்படி சொல்றா. ஏண்டா
பிச்சைக்காரெல்லாம் காசு போடுற தர்மகத்தா பெரிய ஆள்.
அப்படி சொல்றா?
இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
யார்கிட்ட சொல்லப்படாதா?
நாளைக்கு தாந்தின் மேல சந்தையில போய் தமிழ் கடிச்சு பத்து பேருக்கு சொல்லிட்டு வந்துடுறேன் நடந்த விஷயத்த.
நாளைக்கு எதுக்குடா? அப்பதான் நாலு பேர் நாலு பேருமா காரி துப்புவாங்க இருக்கா?
தாத்தா என்கிட்ட ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசை. இந்த மகாபாரத புக்கு ஏன் தாத்தா ஓசி வாங்கி படிக்கிற?
அட இது உனக்கு தெரியலடா. மகாபாரதம் ஓசு வாங்கி ஏன் படிக்கணும் தெரியுமா? ஓசு வாங்கி படிச்சாலும் அதே எழுத்தை, காசு வாங்கி கொடுத்தாலும் அதே எழுத்தை.
ஐயா தாத்தா அருமை அப்படின்னு சொல்லு தாத்தா, அப்படி சொல்லு தாத்தா. அதுக்கு தான் உன்னை வேணுங்கிறது. ஏன் தாத்தா காசு கொடுத்து படிச்சாலும் அதே எழுத்துட்டேன், ஓசி வாங்கி படிச்சாலும் அதே எழுத்துட்டேன்.
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற, அதே எழுத்த, அதே எழுத்த
நம்ம வீடு தின் நம்ம வீட்டுல தின்னாலும் சோறுதையா, பத்து வீட்டுல பிச்சை எடுத்து தின்னாலும் சோறு.
சோர்வியா.
ஐயோ
ஏண்டா நான் என்ன பிச்சை எடுத்து வாங்கிக்கிறேன்னா
இல்ல இல்ல அப்படின்னு நினைச்சுக்காது என்ன
அப்படி சொல்றா?
தாத்தா. ஒண்ணு அம்மாமி இருக்கணும், இல்ல நீங்க இருக்கணும்.
ம் ஒன்று ஒண்ணு அவ இருக்கணும். இவ்வளவு தூரம் கேவலப்படுத்த முன்னாடி ஒண்ணு அவ இருக்கணும்.
அந்த ராமேந்திர போய் சும்மா மாத்தி மாத்தி டப்பு டப்புன்னு தாளம் போடலாமா?
போடலாமா?
எவ்வளவு கேவலம்.
ஒண்ணு அவ இருக்கணும்.
இல்லைன்னா நான் இருக்கணும்.
எதுக்குடா?
பிள்ளைக்கு பிள்ளையா, மகனுக்கு மகனா.
ஏண்டா பிள்ளைக்கு பிள்ளையா மட்டும் இருடா, மகனுக்கு மகனா மட்டும் இரு.
ம் வயசாகி போச்சு, உன்னால வேலை செய்ய முடியாது.
என்ன வேலை?
இல்ல அகத்துல உள்ள வேலையெல்லாம் நான் செய்யறதுக்காக நானே இருக்கிறேன் தாத்தா.
அகத்துல வேலை இல்லை. ஏய் ஒண்ணு அவ வரட்டு, நக்கி பாரு.
அகத்துல உள்ள வேலை. ஏன் உனக்கு என்ன வேலை தாத்தா?
இன்னைக்கு பாடுறான்னு.
காலை வண்டி எத்தனை மணிக்கு வரும்?
ஆமா, காலை வண்டி எத்தனை மணிக்கு வரும்?
ஆறே முக்காலுக்கு.
ஆறே முக்காலுக்குலாம் வந்துரும்ட்டாங்க.
காலை வண்டி ஆறு மணிக்கு.
காலகண்டி அம்மாவா?
காலை வண்டி அம்மா எத்தனை மணிக்கு வரும்?
தாத்தா நீ புடுக்கரு, இல்ல இப்படி உட்காரு, நான் வந்த விவரம் சொல்றேன்.
ஏ உட்காரண்டா.
டேய், நான் வாடி அடிச்ச அம்மாமி கீர்த்தம் இல்லாம வர சொல்றேன்.
அம்மாமி, அம்மாமி, என்ன பண்ணிட்டு இருக்க? குளிக்கிறீங்களா? சும்மா குளிக்கிறேன், என்ன ஸ்தானம் பண்றீங்களா? என்னமோ ஒரு ஸ்தானத்தை பண்ணிட்டு வருவாங்களான்னு இருக்குது. என்ன நடக்குன்னு வேற தெரியல. நம்ம தாத்தா ரொம்ப துரோகம் பண்ணிட்டு நான் சைஸா உட்காந்துருக்கோம். அம்மா வரட்டு போட்டு விட்டாச்சு, குடும்பம் நாசமா போட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு வாங்க அம்மாமி வரட்டும், அம்மாமி கிட்ட போட்டு விட்றேன் பாரு. என்னன்னா நமக்கு நமக்கு என்ன தேவையாது. வரட்டு, இன்னைக்கு வெளியே வந்து பேசிக்கிறேன்.
ஏன் அப்படி தனியா புலம்பிட்டு இருக்கேன்? தம்பிகளா சிரிக்கிறாங்க பாரு.
என்ன என்ன ஏன்டா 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 ஏன்டாப்பா ஏப்பா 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 என் பொழப்பு நான் புலம்புறேன்.
இந்த பொழப்புக்கு
என்னப்பா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பொழப்புக்கு
அம்மாமி
இருப்பா, எல்லாம் சரி பண்ணிட்டு வரானா? நீ சும்மா கூப்பிட்டு கிடக்குற.
வாசமா கூப்பிடுறேன், வாங்க அம்மாமி.
இப்படித்தான் கூப்பிடுவ. காலையில ஆனா நீ எப்படி கூப்பிடுவேன்னு தெரியும்.
ஆ எல்லாம் பழகி இருக்கிறீங்க நீங்களாம் சேர்ந்து.
உன்னோட சேர்ந்து நிறைய பழகிட்ட.
ஆ பழக்கி அப்படியே நடந்துக்குங்க.
கேட்டெல்லாம் அங்க அதை பார்த்தெல்லாம் இங்க.
கேட்டேலே இங்கே அதை பார்த்தேலா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா. ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காலி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா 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 கொஞ்சம் வாங்கோண்ணா. கேட்டேலே எங்கே அதை பார்த்தேலா இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முளமூட்டி வாங்கி தலைமையில வச்சுட்டு நின்னேனே எங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முளமூட்டி வாங்கி தலைமையில வச்சுட்டு நின்னேனே எங்கி. மணக்கலை மணக்கலையா மயக்கிலையா அலையிலையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா? வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா, கேட்டேலே எங்கே அதை பார்த்தேலா இங்கே. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடப்பட்டு நடப்பா. சீசனுக்கெல்லாம் மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டம் நடப்பட்டு நடப்பா. இழிக்கலையா இழிக்கலையா இழுக்கலையா வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா? வாங்கோண்ணா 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 கொஞ்சம் வாங்கோண்ணா, கேட்டேலே எங்கே அதை பார்த்தேலே எங்கே. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்ட இருக்கேனே நேக்கென்ன குறைச்சல். ஏ கலையரசா, பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல், கல்லாட்ட இருக்கேனே நேக்கென்ன குறைச்சல். முழுக்கிருக்கே மூக்கிருக்கே மொழி இருக்கே அழகில்லையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா? வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா, கேட்டேலே எங்கே அதை பார்த்தேலா இங்கே. எதையோ நினைச்சேல் அதையே முடிப்பேனா? ஆம்பளையா மனசு போல நினைப்பேன், இந்த ஆசைக்காண்டி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா.
அம்மாமி எப்ப பார்த்தாலும் அப்படியே சந்தோஷமா பாட்டு ஆட்டத்தோட இருக்கிறீங்க.
முத்தா, அக்கறை காலத்துல என்ன மாதிரி அமைதியான பொண்ணு யாருமே இல்ல.
தெரிஞ்சு போச்சு, கதவை பிஞ்சு போச்சாம்ல, கதவே பிஞ்சிருச்சாம்ல வர்ற வேகத்துலதே.
பிரியுதா? என்னடா முத்தா சொல்ற?
அம்மாமி எப்ப பார்த்தாலும் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க.
முத்தா, தாத்தாவை பாத்தியா?
எப்ப பார்த்தாலும் தாத்தா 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 தாத்தாவே நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
வேற யாரும் நினைக்க சொல்றீங்க?
அதுக்காக உன்னைவா கேட்க முடியும்?
தாத்தா உங்களுக்கு ரொம்ப துரோகம் பண்றாரு.
துரோகத்திலையா?
ம், ஏன் அப்படி சொல்றேன்னா, யார் சொன்னா?
ஏன் அப்படிலாம் சொல்ற? தாத்தா ரொம்ப நல்லவா நல்லவா.
தாத்தா நல்லவாவும் இல்லை, அவன் ஆரவாவும் இல்லை.
ஏன் முத்தா அப்படி சொல்ற? என்ன பண்ணா?
தாத்தா கல்யாணம், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
ஆ, எத்தனை வருஷம் இருக்கு?
எத்தனை வருஷம் ஆகுது?
தாத்தா ஆக்கி பாக்குறேன்.
அடடடா, இவாளெல்லாம் வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறேன்? நான் தாத்தாவுக்கு எட்டாம் தரம்.
எவ்வளோ? ஏழாம் தாரம்.
ம்,
ஏழு தாரமா கல்யாணம் பண்ணி இன்னும் குழந்தை வாக்கியமே இல்லைன்ட்டு நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஆமா முத்தா. நீ என்னத்துக்கு இருக்கிற?
பிள்ளைக்கு பிள்ளையா இல்லை பிள்ளைக்கு பிள்ளையா மகனுக்கு மகனா இருக்கிறேன்னா இல்லையா?
ஏன்டா இருக்கிற? ஆமா முத்தா.
நம்ம தாத்தா அப்பா என்ன தெரியுமா செய்யறாரு?
என்ன பண்றா?
இந்த புல்லுக்காட்டு கருப்பாய் புல்லு எங்க ஓடுவா?
அவ புல்லுகட்டை வந்து எப்போதும் கொல்லப்புறம் போடுவா.
ஆனா இன்னைக்கு நம்ம தாத்தா என்ன பண்றாரு? அகத்துக்குள்ள இருந்துட்டு நீங்க தான் புல்லுக்காட்டு கருப்பாயா பேச்சுக்கு இல்ல பேச்சுக்கு அம்மாமி
எது? ஏன் என்னை பார்த்தா கருப்பாய் மாதிரி எனக்கு தெரியுதா? கையில பவுடர் போடங்க கருப்பாயிக்கிறா.
இல்ல, நீங்க பேச்சுக்கு வந்து கருப்பாய், நான் தான் தாத்தாவா?
ஒரு பேச்சுக்கு. எது இப்பவே உனக்கு தாத்தா ஆகுற ஆசை இருக்குதா?
தாத்தா இல்ல, கம்பு இல்ல, உள்ளது போதும்.
அட பேச்சுக்கா மாமி.
பேச்சுக்கு அம்மாமி.
இருந்துட்டு போடு மருமகனே. ஆ சரி,
நம்ம நம்ம தாத்தா புல்லுக்கட்டு கருப்பாய் என்ன தெரியுமா செய்யறாரு?
என்ன பண்றா?
இந்த அப்படி நின்னுக்கிறாரு தான்
என்ன ஒரு மார்க்கமா ஆடுது?
நம்ம தாத்தா. இந்த புல்லு கடுப்பாய் தான்
தாத்தாவுக்கு ஆடுத. என்ன இப்படிங்கிற? என்ன முத்தா சொல்ற?
அப்புன்னு கவக்குன்னு புடிச்சு உங்களுக்கு சீக்கிரமா கொடுத்த சுங்குடி புடவை, அந்த புடவை அந்த புல்லுக்கட்டு தூக்கிட்டு கொடுக்குறாரு பீரோ சந்துல.
எது? ஆமா, எங்க கொடுத்தா? அத நீ பாத்துட்டு இருந்தியா?
ரெண்டு கண்ணால பார்த்து ரெண்டு காதால கேட்டேன்.
கண்ணுல பார்த்து காதுல தான் கேட்கணும். அதை பார்த்துட்டு இன்னும் உசுரோட இருந்தியா?
ரெண்டு கொட்டை ஆட்டிக்கிட்டு இருந்தேன் மாமி.
எது?
ரெண்டு கொட்டை பருத்தி கொட்டை ஆட்டிக்கிட்டே பார்த்துட்டேன்.
என்ன கோட்டை? மாட்டுக்கு பத்தி விட்டாடுனே.
ஒண்ணு தாத்தா இருக்கணும், இல்ல நீங்க இருக்கணும்.
சரி இருக்கட்டும்.
வரட்டு இந்த தாத்தா கேட்டு புண்ணாக்கு.
தாத்தா இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ?
பிள்ளைக்கு பிள்ளையா மகனுக்கு மகனா இருப்பேன்.
நீ தான் இருக்கணும்.
ஆமா.
இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிற, அப்படியே இருக்கணும்.
ஆ ஆ அதே வேலையா இருந்தாலும் சரி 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 வரட்டு வரட்டு புண்ணாக்கு வரட்டு.
அவ வரட்டும் இன்னைக்கு, வரட்டும் இன்னைக்கு.
எப்படியும் நாசமா போனா சரி.
கருப்பண்ணா
சரி
போஸ்ட் போஸ்ட். ஐயோ, வயசான காலத்துல காலத்துக்கு மூக்கு மோர போயிட போகுது. நான் நான் சொன்னதுக்கு மாட்ட முடியல.
வந்துட்டாலும்
நீ அங்க பாரு, அம்மா அங்க இருக்கிறத பாரு, சைஸ பாரு.
வந்துட்டாலும்
கூடாத தாத்தா, குடும்பம் நாசமா போகும்.
நோக்கு நல்லா இருக்கா?
இன்னும் கேளு, அங்க கேளு.
ஏண்டியா பீசு, நோக்கு நல்லா இருக்கான்னு,
சிரிப்பை பத்திங்களா? சிரிப்பை பத்திங்களா தாத்தா? செய்யறதுல செஞ்சு விட்டு அப்படியே அமுக்கமா உட்கார்ந்து இருக்கிறத பாரு.
நோக்குதான் நல்லா இல்ல, அவளுக்கு நல்லா இருக்கு.
நோக்கு நல்லா நோக்கு நல்லா இருக்கா?
ஏன் என்ன பண்றேன் நானு? அப்படி போங்க.
மாபெரும் துரோகம் பண்ணிட்டாடி,
மாவுல பண்றேனா? என்னது? என்ன பண்ண?
மாபெரும் துரோகம் பண்ணிட்டான்.
என்ன மாபெரும் துரோகம் பண்ணு? நீங்க தான் துரோகம் பண்ணு.
நாசமா போகட்டும்.
ஏனா ஏனா எனக்கு என்ன இல்ல?
தொடமேல
ஆள் இல்லையா? அழகு இல்லையா? அது இல்லையா? இது இல்லையா? அன்னத்துல இல்லையா? அடங்க
எல்லாம் இருக்குன்னு சொல்லி போட்டு
எண்ணத்துலதான் குறைவா.
அம்மாமியோட கிண்ணத்துல பொங்கல் தான் இல்லையா?
யாழா நீ என்ன காரியம் பண்ற?
இல்ல கரெக்டா இருக்கா மியூசிக்கு?
பாறையில தானே கத்துக்கணும், பாறையில தானே கத்துக்கணும்.
ஆமா ஆமா ஆமா
தொடமேல தொட போட்டு பாடிட்டு இருந்தா யாரு என்ன நினைக்க மாட்டான்.
அப்படின்னு நோக்கி யாருதான் சொன்னது?
நேக்கு மூட்டை காணும்.
முத்தா சொன்னா. நீங்க மட்டும் என்ன யோசிக்கிற? என் சுங்குடி சேலைய புள்ளுக்கிட்டு கருப்பாட்ட தூக்கிட்டு கொடுத்தலாம் இல்லையா?
நான் சேலை தூக்கணும், அப்படி நான் இங்கிலீஷ் சேலை தூக்கணும்.
சேலையை தூக்குறீங்களா இல்லையா? ஐயோ நேக்கு முத்தம் தான் சொன்னா.
நோக்கு முத்தை நேக்கு முத்தை, நேக்கு முத்தை நோக்கு முத்தை.
ஐயோ வண்டிக்கார முத்தே, ஏ வண்டிக்கார முத்தா, ஏ முத்தா,
முத்தா டே வாடா
நான் வரமாட்டேன்,
அப்படியே முத பஸ் எத்தனை மணிக்குன்னு கேட்டு பஸ் ஏறி போயிரு சங்கத்துக்கு.
நான் வரமாட்டேன்.
என்ன அப்படியே கல்லு மணிக்கு போலான்னு பாக்குறியா?
அபிசு வாயேண்டா, தாத்தா நோக்கு பழந்தாரா வாடா.
எனக்கு உம்பளை எனக்கு வேண்டாம்.
முத்தா முத்தா
ஏண்டா
அம்மாமி
ஓ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா,
தாத்தாவை கேளுங்க, எங்க தாத்தாவை கேளுங்க.
ஊ சொல்றியா முத்தா, ஆ சொல்றியா?
பனியா. ஐயோ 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 காது காது இருந்தா ஐயா இருந்தா ஓ காது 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 ஓ காது.
ஏண்டா
ஏண்டா நான் என்ன பண்ணேன்? சேலை தூக்கணும்.
யார் சொன்னது?
ஏ முத்தா,
நான் சேலை
ஐயோ அம்மாமே, அந்த கன்றாவை யாரு பார்த்தா?
முத்தா, நான் போட்டனா? ஏப்பா நீ பார்க்கல?
நீ பாக்கலடா, அப்புறம் ஏன்டா சொன்ன?
அப்படியா சொன்ன நானு? தொடைவில தாளம் போட்டான்னு சொன்னா பாட்டை தொடும்போது தாளம் போட்டாங்க நான் சொன்னா.
ஏண்டா தொடமல தொடும் போது பாட்டு
அவங்க பாட்டை தொடும்போது இவங்க தொடையில போட்டாங்க.
அவன் பாட்டு தொடும் போது தொடர்ந்து தாளம் போட்டான். சரி உண்மை.
இவங்க பாட்டு அவர் தொடையில தாளம் போட்டார். அப்படியே சொன்னேன், அப்படித்தான் சொன்னேன். தொடையில தாளம் போட்டாங்க சொன்னேன்.
நீ தானே சொன்ன தொடமல தொட போட்டு பாட்டு.
அவ அவ தூக்குனாலா இல்லையா?
தாத்தா சேலையை தூக்கவும் இல்லை, நான் பார்க்கவும் இல்லை.
பின்ன ஏன்டா போய் சொன்ன?
நீ என்னத்த தூக்குன? பொய் சொல்றியா?
அம்மாமி தாத்தா, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
எத்தனை வருஷம் ஆகுது?
ஒரு நாள் நீங்க ரெண்டாவது போட்டிருக்கிறீங்களா?
எதை?
சண்டை
ஏன்டா உன்னைய வச்சுட்டு எப்படா போடுறது?
இல்ல, சண்டை போட்டதே கிடையாது.
ஆஹா.
கண்டிச்சு பரிகாரத்துக்காக சின்ன ஒரு சின்ன சண்டை உருவாக்கினேன் மாமி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நீ இப்படிதான் சொல்லுவ சின்னதுன்னு, காலையில தான் அது பத்திக்கிட்டு எரியும்.
ஆமா.
எரிஞ்சா பயிர் சர்வீஸ் விட்டு தண்ணியை ஊற்றி அடிச்சுக்கோங்க.
ஏ.
சரி சரி, அதெல்லாம் போகட்டும். வள வளன்னு பேசிட்டே இருக்க கூடாது.
ஆ.
முத்தா, அகத்துல வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது.
ஆமா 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 ஆமா, இந்தா வருவாங்க.
விலை கொடுத்து வாங்கணும்ல சந்தி. அவ எங்கடா வருவாளா? ஏ முத்தா, முத்தா இங்க வாயே.
அம்மாமி ஏன்
அந்த சந்தி என்ன மாதிரி அழகா இருப்பாளா?
ஐயோ விலை கொடுத்து வாங்கணும். உங்களை மாதிரி அழகு இருக்க முடியுமா மாமி?
அப்படி சொல்லு முத்தா.
உங்க அளவு சொலவுல ஓடுத்து அளக்கணும்.
ஏண்டா?
அவ்வளவு அழகு நீங்க.
ஆ, அவ அவ வர சொல்லு.
இருங்க, உங்களுக்கு திஷ்டி சுத்தி போடுறேன்.
என்ன சூசியா
இருந்தா
எங்க?
சீ கர்மம்டா போட பசு கூட நான் சுத்தலவா
ஏன் திருஷ்டி.
அவளை வர சொல்லு.
திஷ்டி பறந்து போகுது.
ஏய் முத்தா, அவளை வர சொல்லு முத்தா, வர சொல்லு.
வர சொல்றேன் அம்மா. போங்க. அடேங்கப்பா, என்ன இடுப்பு, என்ன அடி. அம்மா அம்மா வாங்கம்மா.
என்னை.